அவங்க சின்ன வயசில் செஞ்ச தப்பு, அதனோட பாதிப்பு இப்போ தெரியாது, அது கல்யாணம் ஆன பிறகு தான் தெரியும். அந்த காலத்தில் பார்த்தோம்னா இயற்கையாக வாழ்ந்த நம்ம தாத்தா பாட்டி மற்றும் நம்ம முன்னோர்களுக்கெல்லாம் எட்டுலேருந்து பதினோரு குழந்தை இருக்கும். ஆனால் இந்த காலத்து தம்பதியர்கள் ஒரு குழந்தை கருத்தரிக்கிறதுக்கே ரொம்பவே சிரமப்படுறாங்க. இயற்கையாக இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவு, நீர் எவ்வளவு முக்கியமோ அதே போல தான் ஒவ்வொரு மனுஷனுக்கும் தாம்பத்தியம் ரொம்பவே முக்கியம். ஒரு நல்ல திருமண வாழ்க்கைக்கு தாம்பத்தியத்தில் சந்தோஷம் அடையிறது ரொம்ப ரொம்பவே முக்கியம். இன்னைக்கு திருமணம்னாலே பயப்படுறாங்க, அதை வெளியில் சொல்கிறதுக்கே தயங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வரப்போகிற மனைவிக்காக வீடு வாங்குறாங்க, கார் வாங்குறாங்க. இல்லற வாழ்க்கைக்கு எது முக்கியமோ அதை கோட்டை விட்டுறாங்க. அதனால தான் பாருங்கள் இன்றைக்கி பல கல்யாணம் டைவர்ஸில் போய் முடிஞ்சிருக்கு. கண்ட கண்டதை செய்கிறதுனால அதனோட பாதிப்பு இப்போ தெரியாது, அது கல்யாணம் ஆன பிறகு தான் தெரியும். உங்கள் இல்லற வாழ்க்கை சிறப்பாக இருக்க, சந்தோஷமாக இருக்க ஷார்ட் டைம் மருந்துகளை விட்டுட்டு லாங் டைமாக உங்கள் இல்லற வாழ்க்கைக்கு நிரந்தர மகிழ்ச்சி தரக்கூடியது தான் இந்த லீவ் மஸ்டாங். இது ரொம்பவே பவர்ஃபுல்லான நேச்சுரல் ப்ராடக்ட். உங்கள் தாம்பத்திய வாழ்க்கை சந்தோஷமாகவும் இனிமையாகவும் இருக்கிறதுக்காகவே லீவ் மஸ்டாங் நாங்கள் தயாரிச்சிருக்கோம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கருத்தடை பண்ணுற கிளினிக்கு அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெருவுக்கு தெரு ஃபெர்டிலிட்டி சென்டர் தான் அதிகமாக இருக்குது. அந்த காலத்தில் பார்த்தோம்னா இயற்கையாக வாழ்ந்த நம்ம தாத்தா பாட்டி மற்றும் நம்ம முன்னோர்களுக்கெல்லாம் எட்டுலேருந்து பதினோரு குழந்தை இருக்கும். ஆனால் இந்த காலத்து தம்பதியர்கள் ஒரு குழந்தை கருத்தரிக்கிறதுக்கே ரொம்பவே சிரமப்படுறாங்க. என்கிட்ட வர நைன்டி பர்சன்ட் கேஸில் ஆண்கள்கிட்ட தான் பிரச்சனையே அதிகமாக இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் இன்றைக்கி இருக்கிற வாழ்க்கை முறை மற்றும் வேலை பளு, அதனால் வர மன அழுத்தம், இது எல்லாம் தான் காரணம். மட்டுமல்ல, ஐம்பது அறுபது வயசு வந்துட்டாலே தங்களோட தாம்பத்திய வாழ்க்கை அவ்வளோதான் அப்படியே முடிச்சுக்கிறாங்க. இனி ஐம்பது வயசுல இல்லை, எண்பது வயசே ஆனாலும் ஆண்களுக்கு தாம்பத்தியத்தில் எந்த பிரச்சனையுமே வரப்போகிறது இல்லை. அப்படியே பிரச்சனை இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தான் லீவ் மஸ்டாங். ஆயுர்வேத மருந்துகளால் தயாரிக்கப்பட்டது. அதனால் எந்த பக்க விளைவுகளும் இல்லை. தயக்கமே வேண்டாம். நீங்கள் இந்த லைவ் மஸ்டாங் ஆர்டர் பண்ணீங்கன்னா ரகசியமாக உங்கள் வீடு தேடி வரும். உதாரணத்துக்கு என்னதான் நம்ம நல்ல உரம் போட்டாலும் தண்ணி நேர நேரத்துக்கு பாய்ச்சினாலும் விதை சரியாக இல்லாட்டினா நெல் முளைக்காது. அந்த மாதிரி தான் சரியான தாம்பத்தியம் இல்லைன்னா குழந்தையே உண்டாகாது. கணவன் மனைவிக்குள்ள பந்தமும் சரி இருக்காது. இதை சரி செய்யணும்னா இந்த லீவ் மஸ்தானை உபயோகப்படுத்துங்க. இதை நான் வெறும் வாய் வார்த்தையாக மட்டும் சொல்லலை, என்கிட்ட வர பல தம்பதியர்களுக்கு லீவ் மஸ்டாங் நான் பரிந்துரைக்கிறேன். இந்த லீவ் மஸ்டாங் சரியாக எடுத்துகிட்டு வந்தேன்னா ஆண்களுக்கு உண்டான அத்தனை பிரச்சனைகளும் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நேரம் தாம்பத்தியத்தில் இயங்கக்கூடிய சக்தி கிடைக்கும். லீவ் மஸ்டாங், லீவ் மஸ்டாங் அந்த காலத்து மன்னர்கள் தங்களோட ராணிகளை சந்தோஷப்படுத்துறதுக்காக உபயோகப்படுத்தின மூலிகைகளால் உருவாக்கப்பட்டது. அதனால தயக்கமே இல்லாமல் அனைவருமே இந்த லீவ் மஸ்டாங் யூஸ் பண்ணுங்க.
ஹஸ்பண்ட் வந்துட்டு என் கூட ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. ஆனாலும் வந்து என் ஹஸ்பண்ட் தூக்கத்துலேயும் பல பல பிரச்சனைகள்லாம் கொடுப்பாரு. இப்போ நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். வணக்கம், என் நேம் கவிதா. நான் ஒரு ஒர்க்கிங் உமன். ஒர்க்கிங் உமனோட ரொட்டீன் லைஃப் பார்த்தீங்கன்னா, மார்னிங் எழுந்து சமையல் பண்ணி பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு, ஹஸ்பண்டை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு, நம்மளும் அவசர அவசரமாக ஆஃபீஸ் கிளம்பி போய் அங்கே இருக்க ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வந்துட்டு திரும்ப டிஃபன் பண்ணிவிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு தூங்குறதுக்கே லெவன் லெவன் தேர்ட்டி ஆகிடும். இந்த மாதிரி டைமிங்கில் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்துட்டு என் கூட ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. எனக்கும் அது மாதிரி தான் தோணும். ஆனால் என்னோட உடம்பு ஒத்து வராது. இந்த மாதிரி நேரத்தில் தான் நான் சரி டயர்டாயிட்டு நான் தூங்கிடுவேன். பிரச்சனைகள்லாம் வேறு மாதிரி பிரச்சனைகள் இல்லை, அன்பு தொல்லை தான், வேறு எதுவும் இல்லை. ஆனால் எனக்கும் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு தான் தோணும். ஆனால் எனக்கு உடம்பு ஒத்து வராது. ரொம்ப வருத்தத்தில் தான் இருந்தேன். இந்த மாதிரி நேரத்தில் தான் மொபைலில் பார்த்தீங்கன்னா இந்த லிவ் மஸ்டாங் ஆடை நான் மொபைலில் பார்த்தேன். நானும் யூஸ் பண்ணுறேன், என் ஹஸ்பண்ட்க்கும் கொடுத்தேன். இப்போ நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். அப்போது நீங்கள்?